வணக்கம் நண்பர்களே, வீடியோ பதிவிட்டு ரொம்ப நாளாச்சு. ஓகே, இன்று ஒரு கோயில் விசேஷத்தோடு உங்களை சந்திக்கிறேன். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் பர்கூர் கிராமம். இது வந்து எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்குது. அங்கே வந்து பர்கூர் மலை கிராமத்தில் இருக்கிற துருசுனாம்பாளையம்ன்ற ஒரு வில்லேஜில் அங்கே பெரிய வீதின்னு ஒன்று இருக்குது. அந்த வீதியில் இந்த நாளைக்கு ஒரு பெரிய ஃபங்க்ஷன் ஒன்று நடக்குது. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, எம்எம் ஹில்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. மலை மாதேஸ்வர சுவாமி அந்த திருக்கோயில் வகையறா இருக்கு இல்லைங்களா, அந்த கோயில் வகையறாவோட ஒரு ஃபங்க்ஷனு. அது வந்து 12 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை தான் நடக்கும். அது மிகுந்த விசேஷமான ஒரு நிகழ்வு. இந்த வருஷம் நாளை எக்ஸாக்டாக 30/6/2025லேருந்து 2/7/2025 வரைக்கும் 3 நாட்களுக்கு இந்த பண்டிகை நடக்குது. இன்று போயிடுச்சு, நாளை நாளை மறுநாள் 2 நாள் இந்த கோயில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இதில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஏற்கனவே 9 சுவாமி வச்சு இந்த பெரிய வீதியில் லிங்கமாக சிலையாக வச்சு வழிபட்டு வராங்க. அந்த சுவாமிகள்லாம் வெளியூர்லேருந்து இங்கே வந்து காட்சி தருவாங்க. அதான் விசேஷம். அதில் வந்து மலை மாதேஸ்வர சுவாமி கர்நாடகாவிலேருந்து வருது. அதோட சார்பான கோயில்கள் பார்த்திங்கன்னா அரபுக்கரை கம்பால சித்தேஸ்வர சுவாமி, அதே போல் சுல்வாடி பிரம்மேஸ்வர சுவாமி, நெல்லூர் சிவலிங்கேஸ்வர சுவாமி, தேவர்மலை பந்தேஸ்வர சுவாமி, அதே போல் மாக்கம்பாளையத்துலேருந்து ஸ்ரீ பத்ரகாளியம்மன், சுண்டப்பூர்லேருந்து வீரபத்ர சுவாமி, பாலவாடியிலேருந்து சித்தேஸ்வர சுவாமி, தாமரக்கரையிலேருந்து ஸ்ரீ வீரபத்ர சுவாமி. இந்த மாதிரி ஒரு 9 சுவாமிகள் வந்து இந்த திருவிழாவில் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு காட்சி கொடுக்க இருக்காங்க. இது ஒரு அழகிய நிகழ்வு, மிக விசேஷமான ஒரு பண்டிகை. 12 வருஷத்துக்கு ஒரு தடவை வர்றதுனால இதில் கிட்டத்தட்ட 50,000லேருந்து 1 லட்சம் மக்கள் பர்கூர் மலையை நோக்கி வந்துட்டுருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த வீடியோ கிளிப் எல்லாம் பாருங்கள். Thank you. நாளை காலை வந்து அந்த கோயிலில் ஒரு பெரிய குண்டம் நடைபெறுகிறது. அதுக்கப்புறம் சுவாமிகள் அருள்பாலிக்கிறாங்க. அதனால் மக்கள் எல்லாம் வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈரோடு மாவட்டம் அந்தியூர்லேருந்து 32 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது.
அந்தியூர்லேருந்து 32 கிலோமீட்டர் கொள்ளேகால் போகிற வழியில் இருக்குது. இது சுற்றிலும் வந்து ஒரு 10 கிலோமீட்டர் மலை பிளைன்ஸ் ரூட்டு, சாதாரண வழிப்பாதை தான். அதுக்கப்புறம் மலைப்பாதை தொடங்கும். மலைப்பாதையில் குறைஞ்சது ஒரு 22 கிலோமீட்டர் பயணிக்கிற மாதிரி இருக்கும். அவசியம் வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க, பாதுகாப்பாக வாங்க. மிக அரிதான நிகழ்வு என்பதால் இது 12 வருடம் கழிச்சு தான் மறுபடியும் அடுத்த முறை பார்க்க முடியும் என்பதால் பக்தர்கள் வந்து இது தரிசனம் பண்ணுறவங்களுக்கு, ஆன்மீக பக்தர்களுக்கு மிக ஒரு நல்ல விஷயமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே நண்பர்களே, கூட்டம் அலைமோதி சென்று கொண்டிருக்கிறது. நீங்கள் வழிபாட்டில் ரொம்ப ஆர்வமுடையவராக இருந்தால், சிவபக்தராக இருப்பின் கண்டிப்பாக வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. ஒரு நல்ல ஒரு மலைத்தொடரில் உள்ள ஒரு கோவில், பாதுகாப்பாக வாங்க. ஓகே நண்பர்களே, அடுத்த ஒரு நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி நண்பர்களே, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. நன்றி, வணக்கம்.